இந்த பிளேலிஸ்ட்ல கொஸ்டின் பேப்பர் அனலைசஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கொஸ்டின் என்ன அப்படின்னா, நடந்து முடிஞ்ச group2 2A எக்ஸாம்ல பொருந்தாத சொல்லை கண்டறிகன்னு சொல்லி இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதாவது இந்த கொஸ்டினோடைய ஆன்சர் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த நாலு ஆப்ஷனுடைய பொருள் என்னன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த பொருளை கண்டுபிடிச்சா மட்டும்தான் இந்த கொஸ்டினுடைய ஆன்சரை நம்ம கண்டுபிடிக்க முடியும். அந்த நாலு வார்த்தைகளுடைய பொருள் என்ன அப்படின்னு இன்னைக்கு பாத்திரலாம். செற்றார் அப்படிங்கிறது பகைவர், வெறுப்பவர் அப்படிங்கிற பொருளை குறிக்குது. அடுத்து உற்றார் அப்படிங்கிறது நம்ம நார்மலா பேசும்போது உற்றார் உறவினர்கள்னு தான் பேசுவோம். அப்ப உற்றார் அப்படின்னா உறவினர்கள், சுற்றத்தார்கள், நண்பர்களை குறிக்குது. அடுத்து நன்னார் அப்படிங்கிறது பகைவர், விரும்பத்தகாதவர்களை குறிக்குது. அடுத்து ஒன்னார் அப்படிங்கிறது பகைவர்களையும் விரோதிகளையும் குறிக்குது. அந்த வகையில இந்த கொஸ்டினோடைய ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா செற்றார், நன்னார், ஒன்னார் இந்த மூன்று ஆப்ஷனுமே பகைவர் அப்படிங்கிற பொதுவான சொல்லத்தான் குறிக்குது. அப்ப உற்றார் அப்படிங்கிறது மட்டும்தான் இதுக்கு எதிர் சொல்லா இருக்கு. இந்த கொஸ்டினோட ஆன்சர் உற்றார். இந்த கொஸ்டினுக்கு நீங்க கரெக்டா ஆன்சர் பண்ணியிருந்தீங்கன்னா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. பகைமையே வேண்டாம்னு சொல்லிதான் திருவள்ளுவர் சொல்லியிருந்தாரு. நம்மளும் அதையே ஃபாலோ பண்ணுவோம்.